அந்த வனத்தின் ஒலி திடீரென நின்றது. காற்று தன் சுவாசத்தை காத்தது போல மரங்கள் மெல்ல அசைந்தன. ஆனால் காற்றின் அடியில் ஒரு புயல் எழுந்தது. சூர்பனகையின் கண்கள் பொறாமையால் எரிந்தன. அவளின் அழகு கொதித்துக் காய்ந்தது. மெல்ல அவள் முகம் சிதைந்தது. அழகிய கண்ணில் சிவப்பு நெருப்பு மின்னியது. நகங்கள் நீழ்ந்து வாளாய் மிளிர்ந்தன. அவள் கூந்தல் மழலை போல் அல்ல, மின்னலாய் சிதறியது. ஒரு அரக்கி உருவம், ஒரு கோபத்தின் பெண்ணுருவம். ஆஸ்! அவளது முழக்கம் வனத்தை அதிர வைத்தது. பறவைகள் பறந்து சென்றன. மான் தப்பி ஓடினது. மணல் மேகமாக எழுந்தது. அந்த ஒலியில் கோபமும் வேதனையும் கலந்திருந்தது. சீதா பின் சென்று பயத்தில் நின்றாள். ஆனால் இராமன் அமைதியாய் அவளை காத்தான். அவன் கண்களில் கருணை, கைகளில் வலிமை. பயப்படாதே சீதை என்று அவன் மெதுவாய் கூறினான். அந்த நொடியில் இலட்சுமணன் பாய்ந்து வந்தான். வாழ்க்கையில் பார்வையில் தீச்சுடர். அவன் அடிக்கே இலைகள் பறந்தன. காற்று திணறியது. இராமனின் பக்கம் நின்று தன் கடமைக்கு ஆயத்தமானான். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.